அடுத்த செய்தியாக விருதுநகர் அருகே ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே வந்து கஞ்சா போதையை அடிச்சுட்டு 2-3 பசங்களை போயிட்டு ஒரு கும்பல் தொல்லை பண்ணியிருக்கு. அந்த தொல்லை பண்ண குடும்பத்தை சேர்ந்தவங்க போலீஸில் போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி போதையை போட்டு தொல்லையை கொடுக்குறாங்க, பசங்களெல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. போலீஸில் போயே நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு அடுத்த நாள் வீட்டில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பொம்பளைங்களெல்லாம் தட்டி ஒரு படாத பாடுபடுத்தி இருக்கக்கூடிய ஆண்களை எல்லாம் வசைபாடி விட்டு அந்த கும்பல் போயிருக்கு. இவங்க மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை பார்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இறுதியாக என்ன பண்ணியிருக்காங்க, உறவினர்கள் ஊர்க்காரங்களெல்லாம் திரட்டி மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. மறியலில் ஈடுபட்ட பாதிக்கப்பட்ட மக்களையே காவல்துறை மீண்டும் அடாவடித்தனமாக அவர்களை அச்சுறுத்தி கைது செய்திருப்பதாக தான் தகவல்கள் வந்திருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அப்பாவிகளை கைது செய்வதை இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க, அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கருப்பு தீபாவளி அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த சென்னை மாநகராட்சி கமிஷனருக்கு எதிராக ஒரு பிளக்கார்டு, கருப்பு தீபாவளி ஆணையருக்கு அப்படின்னா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, தூக்கு அப்படின்ட்டாங்க.
தீபாவளி தூக்கு
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமானது. சுவாரஸ்யமானது என்னன்னா, நம்ம தலையில் அடிச்சுக்கணும். இந்த கவர்மெண்ட்டை நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு ஆட்சியில் உட்காந்துருக்காங்க, உட்கார வச்சுருக்காங்களா அந்த மக்கள், அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை
சரக்கு கஞ்சா இதெல்லாம் அடிச்சுட்டு எங்கள் பசங்க ஏதோ பட்டாசுலாம் அடிச்சிருந்துருக்காங்க, அவனுங்களை போட்டு ஆட்டி ஆட்டின்னு அடிச்சிருக்காங்க. அவனுங்க போய் வீட்டில் போய் சொன்னோடனே அவங்க கேஸு நீங்கள் சொன்ன மாதிரி கொடுத்தோடனே பெரிய அளவு ஆக்ஷன் எடுக்கலை. ஆனால் சும்மா ஒரு 2-3 பேரை மட்டும் இது பண்ணியிருக்காங்க, கண்டிச்சிருப்பாங்க போல இருக்குது. நீ தான் இங்கே அடுத்த நாளே விட்டாங்க அவங்கள, நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு. அடுத்த நாள் விட்டோடனே நேராக வந்து நைட்டு 11 மணிக்கு 15 பேர் போலீஸ் அரெஸ்ட் பண்ணது. எத்தனை பேர்? 3 பேரோ 4 பேரோ. அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு வந்தவனுவ 15 பேர், 5 பேரை வயசான அப்பா, இந்த பசங்க, நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களை எல்லாம் அடித்து இஷ்டத்துக்கு அடித்து அவங்கள வந்து பேசாத பேச்சு இல்லை, எல்லாம் பேசிட்டு போயிருக்காங்க.
15
உடனே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. 1 மணிக்கு நைட்டு வந்திருக்காங்க. வந்து அந்த போலீஸ்காரர்கள் சொன்ன அந்த விஷயந்தான் சூப்பராக. அவனும் தான் வரானோல்ல, நீங்கள் அதாவது பாத்ரூம் கூட போக முடியாமல் இருந்திருக்காங்க நைட்டு, வெளியில் போகிறதுக்கு பயந்துட்டு பசங்கள்லாம், லேடிஸு அப்படி வீட்டை விட்டு வெளியில் வர மாதிரி இருந்தால் அடிக்க வந்திருக்கானோ, அப்போ வெளியில் வந்ததை அடிச்சிருக்கானோ.
வெளியில் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு மிரட்ட வர மாதிரி.
அவனுங்க தான் வரான்னு தெரியுதுல்ல, நீங்கள் ஏன் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்க? ஏன் நாங்கள் பெண்கள், ஏன்னா எங்களுக்கு வீட்லேயே வந்து எங்கள் வீட்டிலலாம் டாய்லெட்லாம் கிடையாது, கொல்லை பக்கமாக அப்படி தான் வரணும், சுற்றி சுற்றி வந்து அடிக்கிறான். இந்த விஷயத்தை போலீஸ்ட்டு சொன்னால் நீ ஏன் வெளியில் வர அப்படின்னு. இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நீங்கள் சென்னை இந்த பக்கத்துலலாம் வந்தீங்கன்னா 2-3 கேஸை நம்ம இங்கேயே வெங்கடாதிரியோடு நான் டிஸ்கஸ் பண்ண விஷயத்துலேயே இருக்குது. நம்ம வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையமும் அனன்யாவும் டியூஷன் சென்டர் நடத்தக்கூடிய ஒரு சில ஏரியாக்களில் கூட கஞ்சா புழக்கம் இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல கூட இது மாதிரி கஞ்சா இங்கே விற்கிறாங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பெற்றோர்களும் இந்த பெண் குழந்தைங்கள்லாம் கூட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு போலீஸ் அற்புதமான ஐடியா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த அப்படி தான் இருக்கும், நீங்கள் வேணால் காலி பண்ணிட்டு போயிடுங்க, அவங்கள பற்றி நீங்கள் கேஸ் கொடுத்தாலும் உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணணும்,
அதனால நல்ல இடத்துக்கு போகணும்.
அதனால் நீங்கள் வேணால் சேஃபாக இருக்கணும்னா நல்ல இடத்துக்கு போயிடுங்கன்னு. நமக்கு தெரியல அப்படி சென்னையில் பாதுகாப்பான இடம் எது? அந்த சித்தரஞ்சன் சாலையா, போயஸ் கார்டனா, எந்த ஏரியான்னு நமக்கு தெரியல பாதுகாப்பான இடம். ஏன்னா அங்கே தான் சித்தரஞ்சன் சாலையில் தான் முதல்வர் வீடு இருக்குது, அங்கே சேஃபாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். துணை முதல்வர் வந்து அவர் வீடு எங்கே இருக்குன்னு தெரியல, சபரீசன் வீடு எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த பக்கத்தில் ஏதாவது நம்ம இருந்தோம்னா பாதுகாப்பாக இருக்கலாமா என்னன்னு தெரியல. ஆகவே இந்த கஞ்சா, குறிப்பாக கஞ்சா வியாபாரம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதில் வந்து இப்போ 5.0 வந்திருக்கா என்னன்னு தெரியல. நான் சர்வாதிகாரத்தை கொண்டு நான் அடக்குவேன்னு சொன்னார். இப்போ சிந்தட்டிக்
எதை கொண்டு? எதை கொண்டு?
சர்வாதிகாரம், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இரும்பு கரத்தை கொண்டு அவர் பண்ணியிருக்காரு.
இரும்பு கரம் கொண்டு. சாரி,
ஆனால் எங்கே பார்த்தாலும் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க ரொம்ப கூலாக. இப்போ புதுசாக ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க, டேட்டாஸ் என்னென்னா வெளிமாநிலங்களிலிருந்து தான் நிறையா வருது, இது வந்து மேனுஃபேக்சரிங் ஹப்பு கிடையாது, ட்ரேடு மட்டும்தான் இங்கே அதுவும் இங்கே அதானி போர்ட்டில் இருந்து அப்படியே வந்து குஜராத்லேருந்து வந்து கர்நாடகா வழியாக வந்து அப்படியே இங்கே வருது, ஆந்திரா வழியாக வருது, மாநிலங்கள் வழியாக
பாஜக ஆளும் மாநிலங்களை எல்லாம் கடந்து
இங்கே வருது. மற்றபடி இங்கன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி பக்கத்தில் ஒரு லேபில் வந்து பார்த்து சிந்தட்டிக் ட்ரக் எப்படி செய்கிறதுங்கிற எல்லா மெட்டீரியலோட இது பண்ணேன். இது மேனுஃபேக்சரிங்கே இல்லைன்னா எங்கடா மன்னார்குடியில் இருக்குன்னு கேட்டேன். அதே மாதிரி எம்ஃபில் படித்த சயின்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்டு நார்த் மெட்ராஸில் வந்து ஒரு லேபு அவனாவே உருவாக்கின அந்த விஷயங்கள்லாம் பிடிச்சாங்க. ஆகவே இவங்க வந்து எப்பவும் போல் இந்த கம்பி கட்டு கதையை சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து மேனுஃபேக்சரிங் ஹப்பு கிடையாது, ட்ரேடு மட்டும்தான் நடந்துட்டுருக்கு. அதுவும் வெளிமாநிலங்கள்லேருந்து வெளி மாநிலத்தவர்கள் கொண்டு வராங்க. உங்களுடைய அயலக அணியை பிரமுகரே அதில் தான் சிக்கினார். அவர் என்ன தேங்காய் பவுடரை ஆஸ்திரேலியாவுக்கும் ஜெர்மனிக்கும் நான் பார்சல் பண்ணி விற்கிறேன்னு சொல்லி தான் அவர் வந்து சிந்தட்டிக் ட்ரக்கை விற்றார், அதனால தான் கைது செய்யப்பட்டாருங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு உருட்டு உருட்டுருக்காங்க. அதாவது கஞ்சா விற்பவர்கள் அவங்க இப்போ சேஃபாக இருக்காங்க.
அந்த போதையில் வந்து விற்பனை செய்கிறவன் சந்தோஷமா இருக்கிறான், அதை வாங்கிட்டு பிரச்சனை பண்ணுறவன் அவன் மீதும் அந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்க ஒரு அஞ்சுகிறது, பாதிக்கப்பட்டவர்களை கைது செய்கிறது. ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் இவர் சட்டம் ஒழுங்கு குறித்து முதல்வர் ஸ்டாலின் பேசின வீடியோ உங்களுக்கு இருந்ததுன்னா ஒரு தடவை போட்டு பாருங்கள். பிரசாந்த் கிஷோர் தான் அதை ப்ரொமோட் பண்ணியிருப்பார். இப்படியெல்லாம் நீங்கள் பேசினா தான் உங்களுக்கு ஓட்டு விழுகுன்னு. சட்டம் ஒழுங்கு காவல்துறை என் கட்டுப்பாட்டிலே இருக்கும், யாரும் தப்பித்து விட முடியாது அப்படின்லாம் அவர் பேசியிருப்பார். இப்போ யார் கஷ்டப்படுறா, யார் தப்பிக்கிறா எல்லாம் அந்த மக்களுக்கு தெரியும். சட்டம் ஒழுங்கு சிரிப்பாய் சிரிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.